வணக்கம் மக்களே, சற்று முன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகலாம். ஓபிஎஸ் தினகரன் செங்கோட்டையனுக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பா இறங்கி வரும் எடப்பாடி, ஆனால் ஒரு கண்டிஷனா. வாங்க வீடியோவை முழுவாக்கலாம். அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தாறு தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் தான் திமுகவை மீண்டும் ஆட்சிக்கு வராமல் தடுக்குவதில் பிரதமர் நரேந்திர மோடியும் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் உறுதியாக உள்ள நிலையில்தான் சில கண்டிஷன் எல்லாம் அதற்கு போட்டுள்ளார்களாம். அதிமுகவின் போச்சான எடப்பாடி கே பழனிசாமி பாஜகவுடன் இனி கூட்டணி இல்லை என்று அறிவித்த போது கூட அவரை சமாதானப்படுத்தி கூட்டணி அமைத்ததுதான் பாஜக. இப்போது அதிமுகவின் உட்கட்சி பிளவுகளை சரி செய்ய முயல்கிறதாம் பாஜக. கடந்த சட்டசபை மற்றும் நாடாளுமன்ற தேர்தல்களில் அதிமுக தோல்வியுற்றதால் தான் கட்சியை ஒன்றிணைக்கும் முயற்சியில் பாஜக ஈடுபட்டது. ஆனால் பலன் இல்லையாம். இதனால்தான் அதிமுகவின் பலவீனம் திமுகவுக்கு சற்று சாதகமாகவே அமைகிறதாம். இந்த சூழலில்தான் தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி வரும் என்று பழனிசாமி எதிர்பார்த்தார். ஆனால் அதுவும் நடக்கவில்லையாம். சமீபத்தில் கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட மூத்த தலைவர்கள் எல்லாம் செங்கோட்டையன் ஈரோடு மாவட்டத்தில் அதிமுக பின்னடைவை ஏற்படுத்தாமல் என்பதால் பாஜக மேலிட தலைவர்கள் பழனிசாமியின் நெருங்கிய உறவினர்களும் பேச்சுவார்த்தை நடத்தியதார். அதிமுகவின் கூட்டணி வெற்றி பெற வேண்டுமானால் கண்டிப்பாக நீக்கப்பட்ட தலைவர்களை எல்லாம் ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன், செங்கோட்டையன் ஆகியோரை கட்சியிலோ அல்லது கூட்டணியிலோ இருக்க வேண்டும் என்று பாஜக தரப்பு வலியுறுத்தி வருவதாக அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகிறதா. ஆனால் பழனிசாமிக்கு இதில் உடன்பாடு இல்லை என்றாலும் கூட அவரது உறவினர்கள் தெரிவித்துள்ளார்கள். அதிமுக தோல்வியுற்றால் நடிகர் விஜயின் தவெக வளர்ந்துவிடும் என்று பாஜக மேலிடம் எச்சரித்துள்ளதா. இதனால்தான் பழனிசாமி தனது உறுதி உறுதியான முடிவிலிருந்து பின்வாங்க வாய்ப்புள்ளதாகவும் அவரது உறவினர்கள் கூறியதாகவும் பாஜக வட்டாரங்கள் தெரிவிக்கிறது. பாஜக அதிமுக கூட்டணி என்பது ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் மீண்டும் அறிவிக்கப்பட்டது. அமித்ஷா பழனிசாமி தலைவராக அறிவித்ததும் கூட்டாட்சி அமைப்பதும் என்று கூறினார். ஆனால் பழனிசாமியோ தனித்துதான் நாங்கள் ஆட்சி அமைப்போம் என்று தெளிவுபடுத்தினார். கட்சியின் உள்கட்சி பிளவுகள் கூட்டணிகள் சவாலாக்க உள்ளாகிறார். ஓ பன்னீர்செல்வம், தினகரன், அது மட்டுமின்றி செங்கோட்டையன் ஆகியோரெல்லாம் ஐந்து ஆண்டுகளுக்கு மேல் கட்சியில் இருந்து நீக்கப்பட்டவர்கள். இவர்களெல்லாம் இணைந்தால்தான் கண்டிப்பாக அதிமுக வாக்குகளை ஒருங்கிணைக்க முடியும் என பாஜக கருதுகிறது. இந்த முயற்சியானது கண்டிப்பாக தமிழகத்தில் நிறைவேறுமா என்ற நிலைதான் மக்களிடம் ஒரு கேள்விக்குறியாகவே இருந்து வருகிறது. அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக அரசியலிலே மாற்றும் திமுக ஆட்சி கண்டிப்பாக அதிமுக கையில் உள்ளது. அதிமுகவில் பிரிந்து சென்றவர்களை மறுபடியும் மீண்டும் இணைக்கும் முயற்சியில்தான் அதற்கான வேலைகள் எல்லாம் டெல்லி தலைமையம் செய்து வருவதாக அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகிறதா. இதனால்தான் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக அதிமுக பாஜகவுடன் கூட்டணியில் ஓபிஎஸ், தினகரன், செங்கோட்டையன் ஆகியோரெல்லாம் அவர்களுக்கு மீண்டும் இணைய வாய்ப்பு வழங்கப்படும் என்று அரசியல் வட்டாரத்தில் வியூகங்கள் எல்லாம் வகுத்து வருகிறதா. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுக மீண்டும் ஆட்சிக்கு வராமல் தடுக்குவதில் பிரதமர் நரேந்திர மோடி, மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் இதில் தெளிவாக இருப்பதாக கூறப்படுகிறதா. அவர்கள்தான் கண்டிப்பாக பிரிந்து சென்றவர்களை இணைக்க முயற்சியில் ஈடுபட்டு வருவதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.